தமிழ் சினிமாவில் ரீசன்ட் டேஸாகவே நல்ல நல்ல அப்டேட்லாம் நிறைய வந்துட்டே இருக்குது. அந்த வகையில் தல அஜித், தளபதி விஜய், சியான் விக்ரம் இவங்க படங்கள் எல்லாமே நிறைய நியூ விஷயங்கள்லாம் புதுசாக வந்திருக்கு. அது எல்லா விஷயங்களையும் ஒரு டேட்டாவாக எடுத்து வச்சுருக்காங்க. உண்மையிலேயே கேட்க அருமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காம பண்ணுங்க. ஃபஸ்ட்டு தல அஜித்தோட அப்டேட் பார்க்கலாம். தல அஜித் நடிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ஜி பிரகாஷ்குமார் இசையமைச்சு வந்திருக்கிற படம் தான் குட் பேட் அக்லி. அதாவது இந்த படத்தோட டீசர் மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. படம் ஏப்ரல் 10 ரிலீஸ் ஆக போகுது. ஒரு பிரம்மாண்டமாக இந்த டீசரு ரிலீஸ் ஆன ஒன் டே, அதாவது 24 ஹவர்ஸில் 3 கோடி வியூஸ் கிராஸ் பண்ணியிருக்கு. 3 கோடி தாண்டிடுச்சு. இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது பார்த்துக்கோங்க. அஜித் ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, எல்லா ஃபேன்ஸ் மத்தியிலும் இந்த டீசருக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த படம் தல அஜித்துக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக்காக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன விடாமுயற்சி படம் சரியாக போல, எல்லாரும் மத்தியிலும் மேக்ஸிமம் நிறைய பேர் இந்த படத்துக்கு ஒரு மிக்சடு ரிவ்யூ தான் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது தல அஜித்தோட குட் பேட் அக்லி படம் சம்மரில் மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்குன்னு தலை ஃபேன்ஸுக்கு நான் மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்டு செகண்ட் ஒன்னா தளபதி விஜயோட சச்சின் படத்தோட அப்டேட்டு. 2005 விஜய் ஷாலினி நடித்து தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைப்பில் வந்த படம் தான் சச்சின் படம். இந்த படம் அந்த பீரியடில் அப்போ இருந்த யங் கப்புள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிது. குறிப்பாக இந்த படத்தில் வந்த எல்லா பாட்டுமே சூப்பராக இருக்கும். இந்த படம் 2025 சம்மரில் ரீரிலீஸ் ஆக போகுதுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த படத்தில் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச படமான கண்மூடி திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல இந்த பாட்டோட நியூ வெர்ஷன் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த நியூ வெர்ஷன் நம்ம ப்ரொடியூசர் சச்சின் படத்தோட ப்ரொடியூசர் கலைப்புலி எஸ் தானுவோட யூடியூப் சேனலில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கேளுங்க, உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும் கேட்குறதுக்கு. இந்த படமும் சம்மர் ரிலீஸ் ஆக போது ரீ ரிலீஸில் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய விஜய் ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அண்டு மூணாவதாக சியான் விக்ரம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் சியான் விக்ரம் எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு டெடிகேஷன் ஆக்டர்னு. இவரோட துருவ நட்சத்திரம் படம், அதாவது கௌதம் மேனன் இயக்கத்தில் உருவான படம் தான் துருவ நட்சத்திரம். இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது ரிலீஸ் பண்ணுறதுக்கு. எவ்வளோ இந்த படத்தோட இயக்குனர் கௌதம் மேனன் போராடி பார்த்தாலும் ரிலீஸ் பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது சியான் விக்ரமுடைய ஃபேன்ஸுக்கும் கௌதம் மேனனோட ஃபேன்ஸுக்கும் ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டு. அதாவது இந்த வருஷம் மே 1 துருவ நட்சத்திரம் படம் ரிலீஸ் ஆக போகிறதா நமக்கு தகவல் வந்திருக்கு. இது வந்து உண்மையாக இருக்குன்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன் மே 1க்கு முன்னாடியே படம் வந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். ஏன்னா சியான் விக்ரம் தெரியும் அவர் எந்த அளவு நடிப்பார்னு. இந்த படத்துக்கும் அவர் பயங்கரம் எஃபோர்ட் போட்டிருக்காரு. கௌதம் வாசுதேவ் மேனனும் பயங்கரம் போராடிக்கிட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு மே 1 படம் ரிலீஸ் ஆகும்னு சியான் விக்ரம் ஃபேன்ஸுக்கு நான் மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.